பெருமை என்னன்னு கேட்டீங்கன்னா, tamilnadu நிதி உதவியோட ரெண்டு பேரும் போய் ஸ்பெயின்ல போய் இந்த அகழ்வாய் ஆராய்ச்சிக்கு அழகா
பயிற்சி.
பயிற்சி எடுத்துட்டு வந்திருக்காங்க ரெண்டு பேரும். அப்ப எவ்வளவு ஆர்வத்தோட போயிருக்காங்க பாருங்க நம்ம தமிழ் குழந்தைங்க. இதை நினைக்கும் போது அஜய் எனக்கு ரமேஷையும் பார்க்கும்போது எனக்கு அப்படியே கட்டி தள்ளலாம் போல இருக்கு. இந்த மாதிரி பிள்ளையெல்லாம் நீ வந்து வந்து நிறைய இதுல வந்து ஆர்வம் செலுத்தி நம்ம தமிழுக்கு இன்னும் வலு சேர்க்கணும். தமிழ் எங்க போனாலும் தமிழுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். தமிழ் தான், தமிழ் தான் நம்ம தெய்வம், தமிழ் தான் நம்ம தாய். தமிழை விட்டு தரக்கூடாது. அது எந்த ஸ்கூலா இருக்கட்டும் எதா இருக்கட்டும், முதல்ல தமிழ் தான்டா. நான் தமிழன், தமிழன் தான்டா, தமிழன் தான் ஃபர்ஸ்ட், அப்புறம் தான் அது எல்லா மக்கள் மற்ற மொழியெல்லாம் கேவலம் நம்ம சொல்ல விரும்ப நான். தமிழ் தான், தமிழ் தான் தாய்மொழி, தமிழ் தான் மூத்த மொழி. இந்த மொழிக்கு எல்லாருமே வந்து வர இளைஞர்கள், மாணவ மொழிகள்லாம் எல்லாம் சேர்ந்து தமிழுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். அப்பதான் நல்லா இருக்கும். அப்பதான் நம்ம நம்ம அதாவது தமிழ்நாடுங்கிற ஒரு சின்ன நாடு தான், ஆனா இதோடைய மொழி எவ்வளவு பெரிய உலகம் பூரா பரவி இருப்பாங்க. விண்ணுலேருந்து வான மண்ணுலேருந்து விண்ணு வரைக்கும் இருக்கு நம்ம. இப்படிப்பட்ட ஒரு மொழி இது. இந்த மொழிக்கு இந்த மாதிரி பிள்ளையெல்லாம் இறங்கி செய்யும்போது ரொம்ப பெருமையா இருக்கு. எங்க போய் கத்துட்டு வந்திருக்காங்க பாருங்க. வாழ்க தம்பி, வாழ்க வாழ்க ரமேஷ். அது இங்கே மதுரையில தான் இருக்கேன். இங்கே இவ்வளவு நாள் சென்று வந்ததுக்கு என்னைய மன்னிச்சுங்க. ஏன்னா போவேன் வருவேன் பார்ப்பேன்.
ஆ
ஆனா இன்னைக்கு வந்து அந்த கொஞ்சமா வேலை நடக்கும்போது நான் வரல.
ஆ
இன்னைக்கு வந்து பார்த்தப்ப எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஆ ஆ.
மறுபடியும் சொல்றேன், ஐயா தமிழக முதல்வருக்கு என் மனமார்ந்த கோடான கோடி வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன்.
வேற மியூசியம் வந்து வேற எங்கேயும் பார்த்துருக்கீங்களா சார் இது வரைக்கும்?
நான் எங்கேயும் தான் பார்த்தது.
ஆ
ஏதோ நம்ம மொழி சம்பந்தப்பட்ட விஷயத்த நம்ம ஊர்ல எங்க அம்மா பிறந்த ஊர்ல பார்த்தது பெருசா இருக்குல்ல.
ஆ. நம்ம இது வரைக்கும் கீழடி அகழ்வாராய்ச்சி நடக்கும்போதெல்லாம் அங்கே சைட்டுக்கு எதுவும் வந்திருக்கீங்களா?
வந்திருக்கேன், வந்திருக்கேன். ஆனா இந்த அளவுக்கு
ஓ,
இப்போதான்
இந்த இதெல்லாம் இந்த பிரம்மாண்டம்லாம் பண்றப்ப நான் பார்க்கல.
பார்த்ததில்ல.
வந்து பார்க்கும்போது ரொம்ப அருமையா இருக்கு. இது அழகா பண்ணியிருக்காரு தமிழக முதல்வர்.
ம்.
உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப பெருமையா இருக்கு. அதுலயும் இன்னொன்னு சொல்றேன்ல, அப்படி சொல்றேன்ல, என் தாய் பிறந்த ஊருன்னு சொல்றேன் பாருங்க. எங்க அம்மா பிறந்த ஊரு, எங்க அம்மா பிறந்த இந்த சந்தில தான். திருமணின்னு அங்கிட்டு இங்கதான் எங்க அம்மா வீடு, எங்க அம்மா பிறந்த வீடு எல்லாம் இருக்கு. இந்த ஊர்ல இப்படிப்பட்ட ஊர்ல எங்க அம்மா பிறந்திருக்குங்கும் போது அப்பா அப்பா எல்லாம் தெரிஞ்சா பிறந்திருக்காங்க. கடவுள் இங்க கொண்டாந்து பிறக்க வச்சுட்டான். நீ பிறந்தா இங்க வர, இங்கதான் உள்ளதான் நிறைய சாமான் சட்டு கிடக்குன்னு சொல்லி கொண்டாந்து இங்க பெற்று போட்டுருக்காங்க. அது பெற்று போட்டு வந்தா நானும் என்ன அந்த அந்த ஒரு அந்த ஒண்ணு போதுமே உலகம் பூரா என்னைய புகழு கொண்டு போயிடுச்சுல்ல.
கண்டிப்பா சார்.
என்னங்கய்யா, அதான் பெரிய இடத்த பாக்கியம். எங்க அம்மா பிறந்த ஊர்ல இப்படி ஒரு அழகான ஒரு அதிசயத்தை பார்க்கும்போது பெருமையா இருக்கு. தமிழுக்குன்னு ஒரு பொக்கிஷம்லாம் இங்க இருக்கிறத பார்க்கும்போது இன்னும் பெருமையா இருக்கு, பெருமையா இருக்கு. ரொம்ப ரொம்ப எல்லா பேருமே இதுல இருந்து நீங்க தமிழை நல்லா ரொம்ப நேசிக்கணும்.
17ல ஒரு 6 பிளாக்கு 6 பிளாக்கு ஒன்றா வச்சுருக்கோம் நம்ம.
இன்னும் போயிட்டு தொட்டோன்னே கிடச்சி தான் இருக்கு.
அவன் தனியாலாம் எடுக்க முடியாது, மொத்தமா எடுத்துருக்கணும்.
மாடல
இது
இல்லை, அதுக்கு டிசைன் பேட்டர்ன் வச்சுருப்பாங்க. கை இம்ப்ரெஷன் வச்சுருப்பாங்க. அது இந்த மாதிரி கையை வச்சு ஒரு ஆளோட வெள்ளை அளவுகளுக்கு வச்சுருப்பாங்க டிசைன்.
ஓ
இதெல்லாம் நம்ம ஃபஸ்ட் காலத்தில் பார்த்தோம். அதோட எலும்புகளை வச்சுருக்கோம்.
அவங்க
இறக்கும்போது அவங்க சாப்பிட்ட நெல், அரிசி, பருப்பு, தண்ணி இதெல்லாம் வச்சு இந்த மாதிரி பானை ரூபத்தில் வச்சு அவங்களே வச்சு புதைச்சிருக்காங்க.
அவங்களே ஒரு தரமா இருக்கு.
ஆமாம் ஆமாம், உள்ள பெரிய பானைக்குள்ள வச்சு இதையும் உள்ள வச்சுருக்காங்க.
பட் அவங்க போயிட்டாங்க, இது இருக்கு.
இது மட்டும் அது அப்படியே இருக்குது நமக்கு.
அவங்களே இருந்திருந்தா நல்லா இருக்கும். எலும்பு கிலும்பெல்லாம்
எலும்புலாம் இருக்குது, எலும்புகளோட சேர்ந்து இருக்கு. நம்ம அதெல்லாம் அகழாய்வு பண்ணி எடுத்துருக்கோம்.
இருக்கீங்களா?
154 வகையான எலும்பு எடுத்துருக்கோம்.
இருக்கா?
இருக்கு.
அந்த குழந்தைகள்.
இது வந்து இதெல்லாம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பெயிண்டிங் இருக்குது. ஓவியம் வரைஞ்சிருப்பாங்க, செய்தாங்க. இதில் மண்ணுனா மண்ணில் செஞ்சு கிளாஸாக மாற்றிருக்காங்க, அதை கண்ணாடியாக மாற்றிருக்காங்க.
கண்ணாடி போட்டு அதுதான்
ஆமாம், கண்ணாடி போட்டு எல்லாமே. அதுவும் அதுதான்.
மண்ணினிகள்.
மணிகள்
மணிகள் மணிகள் அந்த கண்ணாடி.
அதே மாதிரி இது கண்ணாடி வளையல்கள், சங்கு வளையல்கள் இருக்குது. இது வந்து கண்.
ஆமா.
அந்த இது நமக்கு அப்பவே கிடைச்சிருக்கு. கண்மை சொன்ன பெண்கள்.